ஒரு பெண்ணுக்கு எத்தனை விதமான சீர் வந்தாலும், சீர்கள்னா எந்தெந்த உறவினிடத்தில் சீர் வந்தாலும், ஒரு மாமா இடத்தில் வருது, சித்தப்பா இடத்துல வருது, எத்தனை சீர்கள் வந்தாலும், எத்தனை பரிசு பொருட்கள் வந்தாலும், ஒரு பெண் என்பவள் தன்னுடைய தாய் வீட்டிலிருந்து வரக்கூடிய சீரை மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார், பெருமையாக ஏற்றுக்கொள்கிறார். அதே சமயத்தில் மிகவும் ஆவலுடன் அதை எதிர்பார்த்திருக்கிறார். தாய் வீட்டு சீர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட தாய் வீட்டு சீர் அடியனுடைய இல்லத்திலிருந்து ஒவ்வொரு வருடமும் அம்மாவிற்கு வரும். அதுபோல இந்த வருடமும் அடியனுடைய இல்லத்திலிருந்து அம்மாவிற்கு தாய் வீட்டு சீர் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி அளவில் வரப்போகிறது. இது அம்மா எங்களுடைய இல்லத்திற்கு, எங்களுடைய வம்சாவழியினருக்கு கொடுத்த ஒரு பெரும் பேராக நாங்கள் கருதி இந்த தாய் வீட்டு சீரை நாங்கள் அவளுடைய திருப்பாதங்களுக்கு ஊர்வலமாக வந்து செலுத்துவோம். அதை எங்களுடைய எங்களுக்கு ஒரு மிகவும் அம்மா எங்களுக்கு கொடுத்த கௌரவமாகவும் அவள் எங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய அனுகிரகமாகவும் அதை ஏற்று நாங்கள் செய்கிறோம். அந்த எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி அளவில் எங்களுடைய இல்லத்திலிருந்து வரக்கூடிய அந்த தாய் வீட்டு சீருக்கு பக்தர்கள் அனைவரும் நீங்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அதனுடைய முகவரி வந்து நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்க சொல்கிறேன். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்துடுங்க. எல்லாமே உங்களுக்கு சீர்வரிசை தட்டுகள் எல்லாமே தயார் நிலையில் இருக்கும். நீங்கள் எங்களுடைய இல்லத்திலிருந்து அதை சுமந்து வந்து அம்மாவுக்கு செலுத்தக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். முடிந்த அளவுக்கு வெகு சிறப்பாகவே நம்ம வந்து அதை அரேஞ்ச் பண்ணுறோம். அதனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய, நீங்கள் எல்லாருமே எத்தனை மக்கள் வர்றீங்களோ அந்த மக்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து தான் இதோடைய பிரம்மாண்டம் நம்மளுக்கு வந்து வெளியில் தெரியும். அதனால் நீங்கள் அனைவரும் இந்த தாய் வீட்டு சீர் நிகழ்வில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். இந்த சீர் சுமந்து வரு சீர் அப்படின்னாலே வந்து ஒரு சௌபாக்கியம் அப்படின்னு அர்த்தம். அதனால் நம்மளுக்கு வந்து அவளுடைய சீரை நம்ம சுமந்து வரும் பொழுது நம்முடைய வாழ்வில் எல்லா சௌபாக்கியங்களையும் செல்வங்களையும் மகாலட்சுமி சுரூபமாக இருந்து அம்மா நம்மளுக்கு நிச்சயமாக அருள்பாலிப்பார். அதனால் இந்த சீர் செலுத்தும் நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் எங்களுடைய இல்லத்திற்கு வந்து அந்த நேரத்தில் சீர் சுமந்து வந்து அம்மாவினிடத்தில் செலுத்தி அம்மாவினுடைய பேரருளை பெறும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அங்காளித்தாயே அருள் புரிவாய்.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி.
பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.